Hi, welcome back to the when weekend Venkat. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான vlog தாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு ஸ்பெஷலான டே. எங்கள் ஊர் சுற்றி இருக்கிற எல்லா ஊருமே வந்து எல்லோரும் காலையில் அஞ்சு மணிக்கே வந்து புளி சோறுலாம் கட்டிட்டு கிளம்பிடுவாங்க. ஏன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஹில்லு காட்டிருப்பேன். அந்த ஹில்லு தான் வந்து இன்றைக்கி ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த ஹில்லு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஹில் இதுதாங்க. இது தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே சூப்பராக இப்போ மழை இல்லாததால நல்லா தெளிவாகுது. அந்த பார்த்தீங்கன்னா வானம்லாம் அப்படியே மேகம்லாம் அப்படியே இதுவாகிட்டு இருக்குது பாருங்க, சூப்பராக. இந்த ஹில்லு தாங்க இந்த ஸ்பெஷலே இன்னைக்கு இருக்குது. என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹில் பேர் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹில் பேர் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை தொடர்ச்சிங்க. கல்வராயன் மலை தொடர்ச்சி நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஹில்லை வந்து உங்களுக்கு காட்டுங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸு, இன்னும் நிறைய பார்க்கு, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னடா அந்த ஹில்ஸில் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராவில் வந்து திருப்பதி கேள்விப்பட்டிருப்போம். அங்கே போயிட்டு நம்ம வெங்கடாச்சலபதி தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அண்டு சின்ன திருப்பதின்னு ஒன்று வந்து இந்த மலையில் இருக்குங்க. அது நிறைய பேத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேர் தெரியாது. அந்த சின்ன திருப்பதியோட இன்னைக்கு ஃபேமஸான டே. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே காலையில் அஞ்சு மணிக்கு புளிசோறு கட்டிட்டு கிளம்பிடுவாங்க. அங்கே மலை வந்து ஏழு மலை இருக்கும். அந்த ஏழு மலையும் வந்து கீழேருந்து ஏறி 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 ஒவ்வொரு மலையாக ஏறி அந்த திருப்பதிக்கு போய் சேருவாங்க. சில பேர் வந்து பஸ்ஸில் போவாங்க, சில பேர் பைக்கில் போவாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ரோடு கூட போட்டிருக்காங்க, எல்லா வசதியும் இருக்குது. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வந்து இந்த மலையில் வந்து திருப்பதி தாங்க ஸ்பெஷலு. அங்கே அந்த சாமி தரிசனத்தை பார்க்கறதுக்காகவே எல்லாரும் இன்னைக்கு கிளம்பி போவாங்க அங்கே. ஆக்சுவலாக இந்த மலைக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வழி, ரெண்டு மூணு வழி இருக்குங்க. அதாவது ஒரு மூணு வில்லேஜஸ் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸில் போகிற மாதிரியானா அதுக்குன்னு மலைக்குன்னே ஒரு பஸ்ஸு தனியாக இருக்குது. அந்த பஸ்ஸை பிடிச்சோம்னா அழகாக வந்து பரிகம்னு சொல்லிட்டு ஒரு ஊர், கோமிகி ஆறு வழியாக போகும். அங்கே தான் வந்து மலைக்கு மேலே ஏறுற அடிவாரம் இருக்குது. அடிவாரத்துலேருந்து பஸ்ஸு ஏறும். அப்படியே ரூட் மேலே மேலே போயிட்டு பஸ்ஸு வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் போகுமே மேலே. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாமி கோயில் கிட்ட வரையும் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் ரோடு போடல, மேலே மலைக்கு போகிற வரையும் ரோடு போட்டிருக்காங்க. பட் சாமி கிட்ட போகிறதுக்கு வந்து ரோடு இல்லை. மெயினில் பஸ் இறக்கி விட்றோம். அங்கேருந்து நம்ம இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும் கோயிலுக்கு போகிறதுக்கு. ஸோ நடந்து போகிற வழின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பொட்டியும் ம மல்லிகைப்பாடின்ற ரூட்டு ஒரு பஸ் இருக்குது. அங்கே போய் இறக்கிடுவாங்க. அங்கேருந்து வந்து மலை வந்து பாதை மேலே ஏறுறதுக்கான பாதை இருக்கும். சில இதெல்லாம் பார்த்து செங்குத்தாலாம் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து வேறு வழின்றதால செங்குத்தா இல்லை, அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்பப்பைக்கு செங்குத்தாக இருக்கும், அப்பப்பைக்கு நார்மலாக இருக்கும். அந்த மாதிரியான கடுமையான ஒரு மலை பாதையில் வந்து நடந்து எல்லாம் ஜாலியாக போவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோர்வு தெரியாதுன்னு சொல்கிறாங்க, நான் கேள்விப்பட்டது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாரும், எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அண்ணா வந்து கிளம்பிட்டு இருக்காரு அந்த மலைக்கு போகிறதுக்கு, போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் டீம் போட்டுருக்காங்க, நைட்டு டீம் போட்டுருக்காங்க கிளம்புறதுக்கு. ஆக்சுவலாக எல்லாம் கிளம்பி போயிட்டு அங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே மலை ஏறுறோம் அப்படின்ற மாதிரி சில பேர் பிளான் போட்டிருக்காங்க. ஸோ நிறையா விதமான பிளான்ஸ்லாம் போயிட்டு இருக்குது. எல்லாம் ஜாலியாக மலை ஏறுவாங்க, கஷ்டப்பட்டு ஏற மாட்டாங்க. அந்த ஏழு மலை ஏறி முடிக்கும் போது ஒவ்வொரு இதுக்கும் நடுவில் வந்து ஆறுலாம் வருமாங்க. சில டைமு சூப்பராக இருக்குமா வியூ, அங்கேருந்து பார்க்கறதுக்கே வேற மாதிரி இருக்குமா. அப்படியே எல்லாரும் வந்து அடிவாரத்துலேருந்து ஏறும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும், நம்மளால ஏற முடியாது. ஆனால் எனக்கும் வந்து போகணுன்னு ஆசை தான். பட் பட் ஆனால் பைக் இல்லை. ஸோ பைக் இருந்தால் வந்து போகலாம், யாரையாவது கூப்பிட்டுட்டு. ஸோ நடந்து போகணுன்றதால நம்மளால ஏற முடியாது, மலை ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு போகலைங்க. ஆனால் ஒரு நாள் போகணும், போயிட்டு அங்கே ஒரு பிளாக் பண்ணுறோம், நீங்களும் பார்க்குறீங்க, தரிசனத்தை பெற்றுட்டு வரோம். இன்னைக்கு கிளைமேட் மழை வர மாதிரி இருக்குது தானே, அதனால் நடந்து போகிற யாருக்கும் வந்து அவ்வளோவா டயர்ட் தெரிஞ்சிக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வெயில் அடிச்சுன்னா கொஞ்சம் சோர்வாகும். ஆனால் எல்லாம் மழை பெஞ்சிருக்கிறதால கிளைமேட் சில்லுன்னு தான் இருக்குது. ஸோ அதனால் யாருக்கும் அவ்வளோவா டயர்ட் தெரிஞ்சிக்காது. அப்படியே பொடி நடையாக நடந்து மேலே ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். மழை சில பேர் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. இங்கே சில பேர் பைக்கில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கு போவாங்க. இன்னைக்கு ஃபுல்லாமே போயிட்டே தாங்க இருப்பாங்க மலை ஏறுறதுக்கு. கிட்டத்தட்ட திடீர்னு இந்த சாயந்தரம் கிளம்புறவங்க இருப்பாங்க, மதியம் கிளம்புறவங்க இருப்பாங்க, லைனாக போயிட்டே தான் இருப்பாங்க மலை ஏறி. எப்பவுமே சரிங்க, இந்த மலைக்கு போகிறதுக்குன்னே ஒரு தனி ஃபீலுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையில வந்து அந்த கோயிலுக்கு போனதில்லை. அந்த வெள்ளிமலைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த மலையில் ஆக்சுவலாக அந்த ஊருக்கு நாங்கள் வந்து பைக்கில் போயிருக்கோம். அந்த ஊருக்கு வந்து பைக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு என்வாயன்மெண்ட்டு. அந்த வழியாக தான் வந்து ஆக்சுவலாக பஸ்லேயும் போகும்போது இந்த சின்ன திருப்பதியும் போவாங்க. அந்த மலை தொடர்ச்சியில் மேலே ஒரு ஊரில் தான் அதுவும் இருக்குது. உங்களுக்கு இதுவரையும் அந்த மலை தொடர்ச்சி தெரியலன்னா நான் கை காட்டுறேன் பாருங்க. அந்த ப்ளூ கலர் தெரியுது பார்த்தீங்களா, அப்படியே ஷைன் ஆகிட்டே வருது பாருங்க. இதோ இதுதாங்க அந்த மலை தொடர்ச்சி. இதில் தான் வந்து அவங்க வந்து எல்லாரும் வந்து நடந்தே மேலே போவாங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, ஏழு மலையும் வந்து நடந்தே மேலே ஏறணும்னா எப்படி இருக்கும் பாருங்க. நம்மளாலாம் ஏறவே முடியாதுங்க. நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அந்த மலையை போயிட்டு. நீங்களும் வந்து அந்த திருப்பதி தரிசனத்தை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த டைம் பார்க்க முடியாது. ஸோ இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் போயிட்டு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதால உங்களுக்கு வந்து அந்த மலை வந்து அவ்வளோ சின்னதாக குட்டியாக தெரியுது. நடுவில் வந்து நிறைய மரங்கள்லாம் இருக்குது, அதனால கிளியராக காட்ட முடியல ஃபுல்லாத்தையும். ஸோ அது வந்து அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மலை அடிவாரத்துக்கு பஸ்ஸு போகணும். அங்கே போனால் நல்லா சூப்பராக கிளியராகவே தெரியும். எங்கள் வீட்டிலேருந்து பார்க்கறதால அவ்வளோவா கிளியராக தெரியாது. ஸோ உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரையும் நான் வந்து அடுத்த டைம் வந்து அந்த மலையை வந்து கிளியராக காட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ கன்ஃபார்ம் அடுத்த டைம் போனேன்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு பிளாக் பண்ணுவேன். ஸோ ஸோ மறக்காம நீங்கள் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த மலைக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. என்னன்னு கேள்விப்பட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாடுடைய முன்னாள் முதல் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அப்படி கேள்விப்பட்டீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையோடைய தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர். அந்த வந்து இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இங்கே ஸ்டா இது இது பண்ணி அந்தாட போய் இறங்குறது பார்த்தீங்கன்னா சேலம். அந்த மலை வந்து மலை வந்து அந்தாட வந்து முடியறது வந்து சேலம். சேலத்தில் வந்து அந்த இறக்கம் அப்படி ஏறி இப்படி இறங்கும்ல, அந்த மாதிரி இறங்குறது வந்து அந்த சேலம் வரும்னு சொல்லுவாங்க. அப்படி இறங்குறது தான் வந்து எடப்பாடி வந்து இருக்குது அந்த ஊர். ஸோ அதுதான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சருடைய ஒரு ஊருன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எடப்பாடி எடப்பாடினா அந்த மலையில் இருக்கிற ஒரு ஊர். அந்த மலை வந்து இறக்கத்தில் இருக்கும் அந்த ஊர் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மலை தான் இந்த மலை. பாருங்கள், இது பெரிய ஒரு தொடர்ச்சி மலைங்க. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா கோடை விழான்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அதுவுமே சூப்பராக சிறப்பாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நான் போயிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து கோடை விழாக்கு போயிருந்தேன். ஒரு பசங்க எல்லாம் காலேஜில் படிக்கும்போது சும்மா சுற்றி பார்க்கலான்னு போய் பார்த்துருந்தோம். நல்லாவே இருந்துச்சு அந்த திருவிழாவும். ஸோ இந்த மலையோட ஸ்பெஷல் இதுதாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மலையை பார்க்கணும், சும்மா சுற்றி பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இதோட இந்த vlog முடிவடைந்து விட்டது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.